கிடைக்கணும்னா கவர்மெண்ட் மாறணும். காலில் விழுந்துட்டு வா, காலில் விழுந்துட்டு வா, கண்ணை மூடி உட்காரு.
அப்படிதான் எழுதி.
இந்தா வருமானமும் கிடைக்கும், போக்குவரத்து செலவுக்கும் பணம் இருக்கும். சந்தோஷமாக போயிட்டு வெற்றி அடைந்து வா. காப்பாற்றி தரேன். வேலை கிடைச்சாச்சு, ஓடு. கருப்பசாமிக்கு பயப்படாமல் இருக்கணும். மார்னிங்கில் ஊருக்கு போ. என்ன நல்லா இருக்கும். அதே பெங்களூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன பிள்ளை? பிள்ளைன்னா என்னது? ஆம்பளை பையனை பற்றி கேட்க வந்திருக்காரு ஒரு ஆள், தெரியுமா உனக்கு? சிலர் பாசத்தினால் வாடுவதை பாராயடா. டீ எங்க இருக்கானா? வாங்க. உட்கார முடியுமா கிளை? உனக்கு உட்கார முடியுமாடா? வா பக்கத்தில் வா. கண்ணை மூடு பாப்பா நீ கொஞ்சம். இவனுடைய உடலையும் குறைக்கணும், இவனுக்கு கல்யாண வாழ்க்கையும் நடத்தி தரணும், இழந்து போன செல்வங்களை மீட்டி தரணும். செய்து தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா, போட்டு தந்துடுறேன், வர வச்சு தரேன்ப்பா. இழந்து போன செல்வத்தை மீட்டி தரேன்ட்டேனே. கால் வந்துட்டு வாடா தம்பி, குனிஞ்சு கும்பிடு, அவ்வளோதான். இங்கே வா, இந்தா அடுத்த மாதம் உனக்கு வேலைக்கு ஆர்டர் ஆகும். வெற்றி ஆயிடுவா. இந்தாப்பா, இழந்த பணத்தெல்லாம் வாங்கி தரேன், செல்வம் உண்டு. கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை நாங்கள் பார்க்குற தொழிலில் நஷ்டமும் மனவேதனை இருக்குது, அதை தீர்த்து தருவது எப்படி அப்படின்னு கேட்டு வந்தது. யார்? என்ன தொழில்? என்னடா தொழிலே? வாராய். என்னம்மா தொழில் பார்க்குறீங்க? என்னம்மா என்ன தொழில்? அங்கே இருமா, அங்கே போய். என்ன தொழில்டா தம்பி? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கடைக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு மரமும் இருக்குது. அதில் சைடில் போனால் பிரதான சாலை மெயின் ரோடு வந்துடும். அங்கே தள்ளி போனால் 2-3 லாட்ஜ் இருக்குது, ஒரு பாலம் இருக்குது. இருக்கா? கால் வந்துட்டு வாங்க.
அமைதி, அமைதியா இருங்க.
அது சரிங்க மல்ல, அது செய்யுங்க. இப்போ உன்னுடைய தொழிலில் அதிகமான நாட்டங்கள் குறைவு, வரவும் குறைவு. பிரத்தியாருக்கு தொண்டு செஞ்சு இப்போ நீ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கியான். நீயே ஓனராக இருந்து பார்க்க முடியாமல் அடுத்தவர்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து அதில் உள்ள சம்பளத்தை நீ வாங்கிக்கிட்டு இருக்கியான். உண்மையா? அதனால் நீயா நிலையாக இருக்கும் தொழில் எப்பொழுது? இந்த கடனை தீர்த்தாரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தா தொழில் பெருகும், நல்லா இருக்கும் மகனே. வேறு என்னடா வேணும்? ஆவணியில் கல்யாணம் நடக்கும், அங்கே உள்ள பெண்ணு தான் கிடைக்கும். போயிட்டு வா, சொல்லுவதில் அர்த்தமும் இருக்கும். கருப்பசாமி எனக்கு கல்யாணம் நடக்குமா எப்படி அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். இப்போ நடக்காட்ட என்னவா? பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தமா, பூவுக்கும் தேனுக்கும் ஈக்கள் சொந்தமா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. I love you, I love you, I love you. ஆனால் உனக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சுடா. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆலயத்துக்கு போகும் பொழுது உனக்கு வேண்டிய நண்பர்கள் மூலமாக ஒரு செய்தி வரும். அந்த செய்தியில் ஒரு நல்ல பெண்மணியுடைய குடும்ப உறவு கிடைக்கும். அதில் உனக்கு கல்யாணம் நடக்கும். 3 மாத கால அவகாசங்கள் பொறுத்திருந்து செய்வாயாக. தொழில் தொடங்கிக்கலாம், பணமும் கிடைக்கும், பூவும் பொட்டுமா வாழ்வேன். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு ஓஹோ அப்படியா? தூங்காதடா, ஏ போத்தி தூங்காத. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? வாங்க, வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ சரி, எங்கே இருக்கிய? பழனிமலை அருகிலே உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை வாங்க, உடுமலைப்பேட்டை.
நாளைக்கு பேசிடுவோம். நல்லா நல்லா. உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை கால் வந்துட்டு வா.
என்னம்மா வேணும்? உன் பிள்ளையனுடைய மனது கொஞ்சம் சிதைவடைஞ்சிருக்கு. மன உணர்வுகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ஒருநிலைப்படுத்த முடியாத வேதனை இருக்குது. தீர்த்து தாரேன். தெளிந்த கல்வியில் உயர்தரமான மதிப்பெண்ணை பெற்று அரசாங்க உத்தியோகத்தை பெற வச்சா போதுங்களா? போதுமா? போதுமா? கண்ணமுட்றா தம்பி. சரி, அடுத்த பௌர்ணமிக்கு கூட்டு வா, எல்லாம் ஜெயிச்சு தரேன். ஓகே.
வழிபால் நிற்காங்க, ஓரமாக போங்க, அமைதியாக இருங்க.
அதே உடுமலைப்பேட்டை பகுதி பொறுங்க, நான் யாருன்னு கூப்பிட்ட பிறகு வாங்க. உடுமலைப்பேட்டை நிறைய இருக்கிய, எப்படி கூப்பிடுறது? என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தித்தாங்க, அவன் மனத்தை பக்குவப்படுத்தித்தாங்கன்னு ஒருத்தர் கேட்குறார். தலைவன் தலைவி, கணவன் மனைவி. ஆ, உங்கள் பொண்ணு உங்கள் சொல்ல கேட்காளா? அப்படின்னு நீங்கள் அங்கே நில்லுங்க. என்ன சுக்காப்பி சீனி போட்டால் தான் குடிப்பேன். யாருப்பா சீனி போட்டிருக்கா? நான் போட்டிருக்கேன். உன் காப்பி எனக்கு வேண்டாம் போன மாதிரி.
பக்தர்கள் அமைதியாக இருங்க, சாமி சொல்றதை கேளுங்க. நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா சாமி சொல்றது கேட்காது.
உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டை
உடுமலைப்பேட்டை,
பைத்தில் 1.
உடுமலைப்பேட்டை இருந்தா வாங்க.
கூப்பிடியா? இன்னும் 2 தானே கூப்பிடு.
உடுமலைப்பேட்டை,
பொம்பளை பிள்ளையுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி கல்யாணம் முடிச்சுத்தான்னு கேட்டு வந்தவங்க
உடுமலைப்பேட்டை வாங்க. உடுமலைப்பேட்டை,
விட்டுரு. பைத்தில் 3. நீங்கள் கால் வந்துட்டு வா. மனமேவும் ராஜகுமாரன் மதனா காணும் தையாளன் மனமோகனம். உன் பிள்ளையனுடைய கிரக அமைப்புகளை பார்த்தேன். குறுநோக்கு வந்தாச்சு, அது திருநோக்காக இருக்கும். உறவினர்களுக்குள்ள கல்யாணம் நடக்காது. ஏன்னா உறவு பகை, புரியுதா? பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இல்லை. அதனால் உறவுகள் வந்து வெறுப்புக்குரியதாக இருக்குது. அசல்ல வரன் கிடைக்கும். ஆனி மாதம் 12ஆம் தேதிக்குள்பட கல்யாணம் உறுதியாக்கப்படும். வெற்றியாக்கி தரேன். இந்தாங்க. அந்த வாழ்க்கையை பற்றி அடுத்த உத்தரவில் நான் பேசி தெளிவு பண்ணி தரேன். அவன் வேணும் வேண்டாம்ங்கிறத முடிவெடுப்போம். போயிட்டு வாங்க. அதே உடுமலைப்பேட்டை பகுதி தன்னுடைய நிலங்களை பற்றி கேட்க வந்தவங்க யார்ப்பா?
உடுமலைப்பேட்டை.
இடங்களை பற்றி கேட்க வந்தவங்க. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். அசக்க பக்கா சக்கப்பா சக்கப்பா சக்கா. யாரே வாங்க.
அப்படி ஊருக்குள்ளே வந்துடுவோமா? ஆமாம். என்னப்பா வேணும்? கண்ணை மூடுங்க. ஏற்கனவே பிறந்தா முருகன் பேர் வைப்போம்னு அவங்க சொல்லிட்டு வந்திருக்காங்களே. ஆமாம், பிறந்தா முருகன் பேர் வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏன் பேர் வைக்க மாட்டியே? அதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு தேவை வாரிசு. கால் வந்துட்டு வா. என்னாலும் வாழ்விலே உங்களுக்கு சொந்தக்கார பிள்ளைகளுக்கெல்லாம் கிடையாது உத்தரவு. பேசாமல் கிடங்க வீட்டில். வாப்பா. ஆவணி மாதம் திருவோண நாளுக்கு பின்பு ஜனனமாகும். பிறக்கும் பிள்ளை ஆண்மகனாக பிறக்கும். பக்கத்தில் வரக, வெற்றி அடைந்து வருக, சென்று வரலாம். கருப்பசாமிக்கு திருவாரூர் ராஜ மன்னார்குடி. திருவாரூர் ராஜ மன்னார்குடி.
ராஜ மன்னார்குடி.
காலில் வந்துட்டு வரலாம். உட்காரலாம். உன் மகனை போய் பார்த்தேன். பழக்கத்துக்கு கெட்டிக்காரப்ப ஆம்பளைட்டி நல்லதான் பழகுதான். காலில் வந்துட்டு வா. ஆக்கிட்டான். அவங்க குடும்பத்தில் அவங்கள ஒரு பகுதி அவளுக்கு சப்போர்ட்டு, இன்னொரு பகுதி நீ போகாத, அந்த வாழ்க்கை நல்லா இருக்கான்னு சொல்லி தடுக்குது. எப்படி இவ அங்கே போய் சேர்ந்துருவாளா சேரமாட்டாளா? கருப்பசாமி, நாங்கள் நினைக்கிற பிள்ளையத்தான் அவன் கட்டணும். இப்படி தேவையில்லாத ஒரு மூதேவிட்ட போய் அவன் மாட்டிக்கிட கூடான்னு நீ வருத்தப்படுற. கால் வந்துட்டு வா. இவன் மட்டும் விரும்புனவனை கட்டிக்கிடுவானா? என்னடா தம்பி முருகா. ஆனாலும் ஓம் பையன் இருதார யோகன், ரெண்டு மனைவிகளோடு வாழக்கூடிய ஒரு வரம் உடையவன். ஏன்னா அவன் முன்னோர்களெல்லாம் அப்படித்தான் இருந்தாங்க. இவன் கதையும் அப்படித்தான் இருக்குது. அவங்க கதை தான் தெரிஞ்ச கதையாச்சு என்ன மாதிரி. அதனால் கொஞ்சம் கண்ணை மூடிக்கா, அந்த பிள்ளையினுடைய உள்ளத்தின் ஆழத்தை நான் பார்க்கட்டும். உன் மகனே அவளை நீ வராதன்னு சொல்லிடுவான். கால் வந்துட்டு வா.
வராத, நான் வந்து பார்த்துக்கிடுறோன்னு சொல்லிடுவான். ஒரு 6 மாதம் நிறுத்திடுவோம். மன அலைகள் மாறிடும். அந்த பிள்ளைக்கு அதுக்கு முன்னால் வேறு கல்யாணத்துக்கு ஏற்பாடாயிரும். உன் குழப்பம் தீர்ந்துடும். உன் புருஷன் வெளிநாட்டுக்கு போகணுன்னு துடியாக துடிக்கான். அங்கே லாட்ரி சீட்டை அடிக்கணும்னு பெரிய படிப்பாக படிக்கான். அடிக்கடி நம்பரை பிடிச்சி தேடுதான். கிடைச்சாச்சுன்னா கருப்பசாமிக்கு அப்படி கொடுக்கலாம் இப்படி கொடுக்கலான்னு சொன்னான். கிடைச்ச பிறகு ஒரு பேயை கண்ணெடுத்து பார்க்க மாட்டான். இருந்தாலும் அவனுக்கு பரிசு உண்டு. கோடியை பெறுவான், என்னை தேடியே வருவான். சென்று வருக. கிடைச்சாச்சு போ. கருப்பசாமிக்கு அதே மன்னார்குடி எல்லை. என்னடா தம்பி உன் முன்னாடி எங்கடா இருக்கேன்? அது பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கா மனநிலைகளாக எப்படி இருக்குடா? கால் வந்துட்டு வா. அதான் கேட்டேன், சும்மாவா கேட்டேன். புட்டை விற்க சொன்னால் குளக்கட்டை விற்பா, குளக்கட்டை சுட சொன்னால் தோசையை சுடுவா. இருக்கே திருட்டு போயா அப்படிம்பா. என்னடா தம்பி வேற என்ன செய்யணும்? Shoe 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 shoe. இந்த காலை லேசாக தொடு பார்ப்போம். இடது கைட்டு தொடுது, ஏன் லேட்டாகுமாடா?
அமைதியா இருங்க, அமைதி.
வலது கைட்டு பிடி, கண்ணை மூடு. 1.5 மாதத்தில் ரெடி பண்ணி தரேன், பயணம் புறப்படலாம். சரியா? இந்தா இந்த காயும் கனியாகும், இனிமையாக திரும்புவாய், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு கோயில்பட்டி.
கோவில்பட்டி, கோவில்பட்டி வாங்க, கோவில்பட்டி.
கோவில்பட்டி பிறந்த ஊர் விளாத்திக்குளம், வாழுத ஊர் கோயில்பட்டி இல்லை. சரக்கு வாங்கிட்டு வா அடுத்த வரையில். சும்மா விட்டோம் நான் சும்மா விட மாட்டேன். நீ பிறந்த ஊர் விளாத்திக்குளமா? இப்போ இருக்கிறது தானே கோயில்பட்டி. நான் கோயில்பட்டி தவறாமல் இருக்கா, அவளை உண்மையாக நல்லா வாழ வச்சு தாரேன். நீ நடத்தக்கூடிய தொழிலுக்கு ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணியிருக்கான், அதை உனக்கே தெரியாமல் நான் தீர்த்து விட்டுட்டேன். இப்போ இந்த தொழிலையும் வளமாக்கி உனக்கு ஆயுளையும் பலமாக தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா என்னை ஒவ்வொரு நாளும் பூஜித்துக்கொள். புண்ணியம் கிடைக்கும், புகழும் கிடைக்கும், தொழிலும் ஓடும், ஆயுளும் கிடைக்கும். இந்தா மகளே, ஆனந்தமாக இரு. அதே கோவில்பட்டி எல்லை குச்சி ஆபீஸு. குச்சினா தீக்குச்சியா? என்ன குச்சி? தீக்குச்சி. கால் வந்துட்டு வரலாம்.
நெருப்பால பயம் வருமோ என்ற ஒரு சில சந்தேகங்கள் சில காலங்களில் நடந்ததுண்டு. இப்போ உன்னுடைய தொழிலில் கடனும் மனவேதனையும் இருக்கா? ஆனால் பணியாளர்களுக்கு கூட சில கட்டணங்களை கொடுக்க முடியாத அளவுக்கு சில தடைகளும் குழப்பமும் இருக்குது. இந்த தொழிலை தொடர முடியுமா முடியாதாங்கிற வேதனையும் உள்ளத்தில் இருக்குது. வேற என்னப்பா வேணும்? இந்தா தொழிலை ஓங்காரமாக ஓடும், பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்து வருவாய், வெற்றி உண்டு. ஆனந்தமாக்கி தரேன், ஓட வச்சு தரேன். கருப்பசாமிக்கு அதே கோவில்பட்டி எல்லை என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்லாக்கித்தான்னு கேட்டவங்க. கழுத்தில் மாலை போட்டிருக்கீங்களா? என்னப்பா எந்த பிள்ளைக்கு?
பொம்பளை பிள்ளைய.
என்னவா அவன் என்ன இருக்கு, என்ன இங்கே இருக்கா?
ஒருத்தி திருவண்ணாமலையில் இருக்கா, திருநெல்வேலி பூர்வீக சொத்து.
கால் வந்துட்டு வாங்க. கேட்டவர் எல்லாம் பாடலாம், என் கேள்விக்கு தாளம் போடலாம். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அமைதி குறைவும் கடன்களும் மனவேதனையும் துயரமும் இருக்குது. நித்திய கண்டம் பூரணாயுசு மாதிரி டெய்லி வாக்குவாதம், சண்டை, சச்சரவு இதெல்லாம் இருக்குது. இதை மாற்றி தெளிவு பண்ணி தாரேன். 9 மாதத்துக்கு பிறகு உன்னுடைய சொத்துக்களுக்கு விடையும் தந்து வெற்றியும் தாரேன். நல்லா இருப்பா. கருப்பசாமிக்கு கோவில்பட்டி எல்லை நான் கட்சியில் இருக்கவா வேண்டாமா? யூடியூப்லாம் ஆஃப் பண்ணுங்க. கட்சி சம்மந்தமாக பேசுதோம்ல நம்ம மெல்ல.